தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாரீஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க தமிழக வீரர் பிரித்திவிராஜ் தொண்டைமான் தகுதி பெற்றிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பலவேல், அடுத்த மாதம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினோராம் தேதி வரை பாரிஸில் ஒலிம்பிக் போட்டி களை கட்ட காத்திருக்கிறது. இந்த போட்டிக்காக உலகம் முழுவதில் இருக்கக்கூடிய வீரர் வீராங்கனைகள் தயாராகி வருகின்றனர். அந்த வகையில் துப்பாக்கி சுடுதல் பிரிவில் இந்திய அணியானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய துப்பாக்கி சுடும் சங்கமானது இந்திய அணியை தயார்படுத்தி அவர்களை அறிவித்து வருகிறார்கள். அதில் ஷாட்கன் பிரிவில் ஐந்து பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிருத்திவிராஜ் தொண்டைமான் பெயர் இடம் பிடித்திருக்கிறது. கடந்த ஆண்டு ஆசிய அளவிலான ஆசிய விளையாட்டுப் போட்டியில் பிருத்திவிராஜ் தொண்டைமான் மென்ஸ் ட்ரேப் பிரிவில் வந்து தங்கப்பதக்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தார். அதன் அந்த அடிப்படையில இந்த ஷாட்கன் பிரிவுல பிருத்திவிராஜ் தொண்டைமான் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்பார் என்று தேசிய துப்பாக்கிச் சுடும் சங்கமானது அறிவித்திருக்கிறது. இது இது இவருக்கு முதல் ஒலிம்பிக் போட்டி என்பது கூடுதல் சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது. அந்த ஐந்து பேர் கொண்ட இந்திய அணியில் விளையாடக்கூடிய அந்த ஐந்து பேரும் முதல் முறையாக ஒலிம்பிக் போட்டிக்கு தேர்வாகி இருப்பது ஒரு கூடுதல் சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது. துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தமிழ்நாட்டிலிருந்து முதல் முறையாக ஒரு வீரர் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கிறார் என்பதும் ஒரு கூடுதல் சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது. பாலவே.
நன்றி சடையாண்டி, விரிவான விவரங்களுக்கு.